Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கண்ணால் காண்பது பொய். இந்த வரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உண்மையா நடக்குது நண்பா. நாம் யாரையாவது பார்க்கிறோம், அவரோடு பேசுகிறோம், அவரை பற்றி ஒரு கருத்து உருவாக்குகிறோம். ஆனா அந்த கருத்து எப்போதும் உண்மை இருக்குமா? இல்லை. நாம் கண்ணால் பார்க்கிறோம், ஆனா மனதால் உணர மாட்டோம். அதுதான் பிரச்சனை. ஒரு உதாரணம் சொல்லுறேன். ஒரு பிச்சைக்காரன் சாலையில் உட்கார்ந்திருக்கான். அவனைக் கண்டு நாம் நினைக்கிறோம், இவன் வாழ்க்கையே இல்லாதவன். ஆனா அவன் இதயத்துல நமக்கு காட்டிலும் அமைதி இருக்கலாம். அவனுக்கு பணம் இல்லாமலே மன நிம்மதி இருக்கலாம். மறுபுறம் ஒரு பெரிய காரில் வர்றவனை பார்த்து நாம் சொல்லுறோம், வாவ், வெற்றி பெற்றவன். ஆனா அவனுடைய மனசு தினமும் போர் அடிக்கிறதா தெரியுமா? அவன் முகத்தில் சிரிப்பு இருக்கும், ஆனா உள்ள கண்ணீர் இருக்கும். நம்ம வாழ்க்கையில பல முறை நம்மளை நம்ப மாட்டாங்க. ஒரு தவறு நடந்ததும் உலகமே எதிராக மாறும். அப்பொழுது நம்மளை பார்த்து யாராவது சொல்லுவாங்க, இவன் கெட்டவனாகிட்டான். ஆனா அவர்களுக்கு தெரியாது நம்மளால எவ்வளவு போராட்டம் நடக்குது. நம்மால் நடந்த சிறிய தவறுக்காக உலகம் நம்மை மதிப்பீடு செய்யும். ஆனா நம்ம மனசு மட்டும் உண்மையை அறிவது. வாழ்க்கை ஒரு மாயை மாதிரிதான். நீ பார்க்கிறதை விட நீ உணர்றது தான் முக்கியம். ஒரு சிரிப்பு அது உண்மையா போலியாக தெரியாது. ஒரு வெற்றி அது கடின உழைப்பின் பலனா இல்லையா தெரியாது. அதனால் மற்றவர்களின் வாழ்க்கையை கண்ணால் அளக்காதே. அவங்க பாதை, அவங்க வலி, அவங்க முயற்சி இவையெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. மனதை திற. நீ உணர்ந்தால்தான் நீ வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். ஒரு நல்ல மனசு கொண்ட மனிதன் வெளியில் சிரிக்காமலே நல்லவனாக இருக்கலாம். ஒரு அழகான சிரிப்பு கொண்டவன் உள்ளே நொந்தவனாக இருக்கலாம். இப்போ நீ நினைச்சுக்கோ, உன்ன வாழ்க்கையிலும் யாராவது உன்னை தவறாக புரிந்திருக்கலாம். அது பரவாயில்லை நண்பா. அவர்கள் கண்ணால் பார்த்தார்கள், ஆனா மனசால் உணரல. நீ உண்மை என்றால் ஒரு நாள் அந்த உண்மை தானாக வெளிப்படும். ஒளியை மறைக்க முடியாத மாதிரி உண்மையை மறைக்க முடியாது. சிறிய வாழ்க்கை பாடம்: எதையும் வெளிப்படையாக பார்த்து முடிவு செய்யாதே. யாருடைய வலி எவ்வளவு பெரியது என்று யாருக்கும் தெரியாது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கதைகள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு.
நீ ஒரு நல்ல மனசோட இருக்கணும். நீ யாரையும் கண்ணால் பார்க்காமல் மனசால் பார்க்க கற்றுக்கொள்ளணும். அதுதான் உண்மையான மனிதத்துவம். முடிவில ஒரு வரி நினைச்சுக்கோ. கண்ணால் காண்பது மாயை, மனசால் உணர்வது தெய்வம். நீ மனசை திறந்து பார்த்தால் உலகம் அழகா தெரியும். நீ கண்ணால் மட்டுமே பார்த்தால் மாயைதான் தெரியும். அதனால் நண்பா, இனிமேல் வாழ்க்கையை உணர்ந்து வாழ். அதுதான் உண்மையான வெற்றி.